Praise the Lord. நான் சோஃபியா ராபர்ட். இன்றைய வேத தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்ட வேத பகுதி 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம், பலிபீடத்தை புதுப்பி என்கின்ற தலைப்பிலே. யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் நாட்களிலே நடந்த ஒரு காரியத்தை கவனித்து பார்க்கும்படி பரிசுத்த ஆவியானவர் அதனை பரிசுத்த வேதத்திலே நமக்காக காட்சிப்படுத்தியிருக்கிறார். தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதினால் என ஆரம்பிக்கிறது 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 1வது வசனம். ஓதேதின் குமாரனாகிய அசரியா ஒரு தீர்க்கதரிசி. தாவீதின் குமாரனாகிய சாலமோனின் மகனாகிய ரெகோபெயாமின் குமாரன் அபியாவின் மகன்தான் இந்த ஆசா என்கிற யூதாவின் 4வது ராஜா. தீர்க்கதரிசியாகிய ஓதேதை கொண்டு தேவ ஆவியானவர் இடைப்பட்ட காரியம் என்ன? இஸ்ரவேலிலே அநேக நாளாய் மெய்யான தேவனும் இல்லை, உபதேசிக்கிறவனும் இல்லை, வேதமும் இல்லை. இஸ்ரவேல் கர்த்தரின் ஜனம், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். அங்கே தேவன் இல்லை, வேதம் இல்லை, உபதேசிக்கிறவன் இல்லை. வெளியே போகிறவர்களுக்கும் உள்ளே வருகிறவர்களுக்கும் சமாதானம் இல்லை. இந்த காரியங்களை தீர்க்கதரிசியாகிய ஓதேத் எச்சரித்து சொல்லும் வார்த்தைகளின் சத்தம் யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் உள்ளத்தில் ஓர் உணர்வினை உண்டாக்கினது. தீர்க்கதரிசி சொன்ன இந்த வார்த்தைகளின் காலம் ஆசாவின் கண்களின் முன்னே நிழலாட்டமாய் வந்து போயிருக்க வேண்டும் என்பதுதான் என் கணிப்பு. ஆம், இஸ்ரவேலிலே தேவன் இல்லாத அல்லது தேவனை தேட முடியாத அந்த நாள், வேதம் இல்லாத அந்த நாள், உபதேசிக்கிறவன் இல்லாமல் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலே பெருமூச்சுகளால் தேவ சமூகத்தை நிரப்பிக் கொண்டிருந்த அந்த நாள், ஜாதியை ஜாதியும் பட்டணத்தை பட்டணமும் நொறுக்கிய வனாந்திர யாத்திரையின் அந்த நாள், நியாயாதிபதிகளை எழும்ப பண்ணி அவர்களை கொண்டு ரட்சித்த அந்த நாள், அந்த நாளின் பயங்கரங்களும் பாதிப்புகளும் தன் கண் முன்னே வந்து போக ஓதேதின் வார்த்தைகள் மறுபடியும் வந்து விழுகிறது தேவ ஆவியின் ஏவுதலால் ஆசாவின் காதுகளில். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. இந்த வார்த்தைகளை கேட்ட ராஜாவாகிய ஆசா செய்த காரியம் என்ன தெரியுமா? திடன் கொண்டான், அருவருப்புகளை அகற்றினான், கர்த்தருடைய பலிபீடத்தை புதுப்பித்தான். பலிபீடத்தை புதுப்பித்தான் என்றால் அது புதுப்பிக்கிறதற்கு முன்னே பழுதாகி இருக்கிறது அல்லது பயன்படுத்தப்படாமல் இருக்கிறது என்பதுதானே ஆகச்சரியான கூற்று. பலிபீடங்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும் நம் வாழ்விலும்.
கடந்து வந்த நாட்களின் காயங்கள் ஆறின பின்னே ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் நேரத்தை சத்ரு தனக்கு சாதகமாக்கிட அனுமதியை நாம் வழங்கிடக்கூடாது. திடன் கொள்வோம். அருவருப்புகளை, தேவனுக்கு பிரியமில்லாதவைகளை அகற்றுவோம். ஜெபம் என்கின்ற பலிபீடத்தை புதுப்பிப்போம். கர்த்தருக்கு துதி பலியிடுவோம். புதிய உடன்படிக்கையில் பங்கு கொண்டு உடன்படிக்கை செய்து ஆணையிடுவோம். ஆணையின் நிமித்தம், அந்த அர்ப்பணிப்பின் நிமித்தம் சந்தோஷப்படுவோம், சந்தோஷம் கொண்டாடுவோம். தேவ சமூகத்திலே யுத்தங்கள் ஓயும். ஆம் பிரியமானவர்களே, பலிபீடத்தை புதுப்பிப்போம். யுத்தங்கள் இல்லாமல் ஓயும். ஆமேன். அல்லேலூயா.